ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகா. உலகெங்கும் வாழும் Golden Sands Bakthi நேயர்களுக்கு என்னுடைய உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். எனதருமை கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு ரெண்டாவது ஸ்தானத்துக்கும் 11வது ஸ்தானத்துக்கும் அதிபதி குரு பகவான். ரெண்டாவது ஸ்தானம் தானங்க நம்ம குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அந்த குருவோட துணை தானே வேணும். நாட்டில் பாருங்க, கும்பராசிக்காரங்களை மாதிரி ஒரு பெரிய ஆட்களை பார்க்க முடியாது. எந்த துறையாக இருந்தாலும் அதில் டாப்பில் வரவர்களில் கும்பராசிக்காரங்க உட்காந்துருப்பாங்க. கும்பராசிக்காரங்க மட்டும் ஒரு ஆலோசனை சொல்லி அதை நம்ம செயல்படுத்திட்டோம், நாம தாங்க டாப்பு. அதுவும் கட்டின மனைவி கும்பராசியில் ஒருத்தருக்கு வந்துருச்சு வச்சுக்கிடுங்க, அவங்க பாக்கியவான்கள் அர்த்தம். ஏன்னா அந்த அம்மா சொல்கிற அறிவுரை இருக்கு பாருங்க. ஐயா உனக்கு வாழ தெரியல ஐயா, உங்கள்கிட்ட எல்லா திறமையும் இருக்கு, உனக்கு வாழ தெரியலையே, நீ இப்படி இருந்துக்கோ, இப்படி நடந்துக்கோ, இப்படி பேசு, இப்படி வேலை செய், எப்படி அந்த அம்மா அட்வைஸ் பண்ணும். ஆஃபீஸுக்கு இவர் போய்கிட்டு இருப்பார், ஆஃபீஸில் எப்படி நடந்துக்கணும்னு ஆனால் அந்த அம்மா அட்வைஸ் பண்ணும். அது ஆஃபீஸ் பக்கமே வந்திருக்காது, ஆனால் அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க பாருங்க. அந்த அட்வைஸை கேட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அப்போ கும்பராசியில் பிறந்த பெண்கள் அவங்களுடைய அட்வைஸு பலரை வாழ்க்கையில் உயர்த்தும். கும்பராசிக்காரங்க சிறந்த மந்திரிகள் நம்ம சொல்கிறோம். அதாவது காலபுருஷ தத்துவத்துடைய லாபமான ராசி கும்பராசி. அப்போ கும்பராசியில் பிறந்தவங்க வாழ்க்கையை வாழ பிறந்தவர்கள், இந்த வாழ்க்கையுடைய வெற்றியை அனுபவிக்க பிறந்தவங்க. நல்ல காசு பணம் புழங்கக்கூடிய ஒரு அமைப்பு கும்பராசிக்கு வரும். இப்போ ஜென்மச்சனியிலையா நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரு நெருக்கடியை கொடுக்குதே. அந்த நேரத்தில் நமக்கு தனஸ்தானாதிபதி குரு பகவான் 4ஆம் இடத்துல வக்கரமடையும் போது பல பேருக்கு தாய்மை பேறு கிடைக்கக்கூடிய யோகம், ஒரு அம்மாவாகக்கூடிய யோகம், அந்த தாய்மை பேறு கிடைக்குது. ஆனால் இதில் இருக்கிறவங்க மட்டும் என்ன பண்ணிக்கிடணும்னா, தாய்மை பேறு அடைகிறவங்க மாதம் மாதம் அந்த மெடிக்கல் செக்கப் என்ன உண்டோ அதை பக்குவமாக அந்த மெடிக்கல் செக்கப் எடுத்துடணும். அது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு, சரிங்களா? குரு வக்கரம் அடைகிறார் பாருங்க, மெடிக்கல் செக்கப்பில் கவனமாக இருக்கணும். நல்ல லாபம் வந்து சேரும். லாபாதிபதி குரு பகவான் நல்ல லாபத்தை கொடுப்பாரு. ஆனால் சில பேர் இந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் பணம் போடுவாங்க. அளவுக்கு அதிகமாக இப்போ போய் பணத்தை கொட்டி இன்டீரியர் பண்ணுறேன், வீட்டை அழகுபடுத்துகிறேன் அப்படின்னு செலவுகளை கூட்டிக்கிட்டே இருப்பீங்க. செலவுகளை கட்டுப்படுத்திக்கிட்டீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப பாக்கியமான நேரம், லாபமான நேரமாக வக்கர பயிற்சி காலம் அமையும். 10th +1 +2 படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் அப்படி சூதானமாக இருங்க, கவனமாக படிங்க. படிப்பில் கொஞ்சம் கோட்டை விட்டுறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கும் பாருங்க. கொஞ்சம் கவனமாக படிச்சுட்டீங்கன்னா நம்ம ஜெயிச்சுட்டு வந்துடலாமே. நாளில் குரு வக்கரமாகிறார் பாருங்க, கவனமாக இருந்துக்கணும். சில பேர் அசோசியேஷனில் இப்போ மெம்பர் ஆவாங்க. நீங்கள் வந்து உங்கள் குடியிருப்பு அசோசியேஷன் மெம்பர் ஆவீங்க. சில பேர் அந்த அசோசியேஷன் தலைவராவீங்க, செக்ரட்டரி ஆவீங்க. இன்னும் நாளில் குரு வக்கரமாக இருக்கு பாருங்க. உங்கள் குடியிருப்புகளில் நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்கள்ல, அப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது. அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை செலுத்துடுங்க.
கும்பராசிக்காரங்க பெத்த தாயுடைய உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய பிஸ்னஸ் ரீதியான தடைகள் எல்லாம் இப்போ விலகி நீங்கள் ஜெயிக்க போறீங்க. பணப்புழக்கம் நல்லா இருக்க போகுது. நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.